Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். பிக் பாஸில் எப்பயுமே வருஷம் வருஷம் சீமானவர்களோட பேச்சு இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த வாட்டி வந்து முத்துக்குமரன் அவர்கள் வந்து நிறையா சீமானவர்களை பற்றி வீட்டுக்குள்ளே பேசினார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி அவர்களே வந்து என்னம்மா நீங்கள் மட்டும் கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே எல்லாருமே தனித்து கூட்டணி தான் நிற்கிறாங்க, யாருமே தனித்து நிற்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சீமானவர்களை மறைமுகமாக வந்து பாராட்டி பேசியிருந்தார் விஜய் சேதுபதி அவர்கள். சூசமாக சூசகமாக சொல்லியிருந்தார் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் மஞ்சரி அவர்கள் அப்படின்ற ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்க. அவங்க வந்து பேசும்போது என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் என்னை கத்தி கத்தி பேசுகிறேன், நான் வந்து கத்தி கத்தி பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து கத்தி கத்தி பேசுகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தான் அந்த அருமை தெரியும், கத்தி கத்தி பேசி எனக்கு தேவையானதை நான் கேட்டு பெற்றிருக்கேன். இங்கே கத்தி கத்தி பேசுகிறது தப்பு, காமன் கம்போஸ்டாக இருக்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுகிறது வந்து ரொம்பவே தப்பான விஷயமா இருக்குது அப்படின்றத மஞ்சரி அவர்கள் செருப்பால் அடிக்கிற விதமாக சொல்லியிருந்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இங்கே கிடைக்க நமக்கு கிடைச்ச எல்லா விஷயமே நமக்கு கத்தி கத்தி தான் கிடச்சிருக்கு, எதுவுமே வந்து சாதாரணமாக கிடைக்கல அப்படின்றது வந்து சீமானுக்கு ஆதரவாக ரொம்ப கிளியர் அண்ட் கட்டாக வந்து மஞ்சரி அவர்கள் பேசியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள் அவங்களுக்கு, ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் தமிழர் ஆட்சி சார்பாக. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது அவங்க சொன்னது. ஏன்னா வந்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல்வாதினா காமன் கம்போஸ்டாக இருக்கணும், சைலண்ட்டாக பேசணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இங்கே யாருமே அப்படி இருக்கணும்லாம் கிடையாது. எவன் ஒருத்தன் தன் வழியை கத்தி கத்தி வெளியே சொல்கிறானோ அது அப்போ தான் அந்த மக்களுக்கு அது புரியும் அப்படின்றது ஒன்று இருக்குது. நான் என்னோட வழியை கத்தி சொன்னால் தானே உங்களுக்கு புரியும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்றது. அதை தான் சீமான் அவர்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் சரியான பாதையில் தான் போகிறாரு அப்படின்றதுலையுமே ஒரு துளி நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.